வணக்கம் Jaya TV viewers. நாம வாரம் வாரம் சூப்பர் ரெசிபிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் கொஞ்சம் ஃப்ரீயாக சமைக்கலான்ற முடிவு பண்ணியிருக்கேன். என்ன ரெசிபி, எந்த டீட்டெயில்ஸ், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் நான் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
யாருப்பா அது?
ஓ, நீங்கள்
செஃப், என்னோட பேர் தாரா. லாஸ்ட் வீக் என் ஃப்ரெண்டு வந்தாங்கல்ல, ரம்யா.
யாரு? ஓ, ஓகே ஓகே, அவங்களோட ஃப்ரெண்டா நீங்கள்?
ஆ ஆ ஆமா ஆமா.
ஓகே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
இல்ல, அவங்களுக்கு கல்யாணம்னு சொல்லி.
ஓ, குட் குட் குட், நல்ல வேலை. நான் இனிமேல் ஃப்ரீயாக இருப்பேன். பத்திரிக்கை எடுத்து வந்தீங்களா உங்களுக்கு கொடுக்குறதுக்கு?
இல்ல இல்ல இல்ல, அவங்க கல்யாணத்துக்கு நீங்க தானே சமைக்கலாம் எப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க.
ஆ, தப்பான அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்கம்மா. நான்லாம் சொல்லி கொடுக்கல, நான் சமைக்க பார்த்து பக்கத்துல நின்று பார்த்துட்டு போனாங்க அவங்க. ஓகேவா?
அதே மாதிரி நானும் பக்கத்துல நின்னு கத்துக்கிட்டா செஃப்.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ.
நீங்கள் மாறி மாறி வேற இடத்துக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதை பண்ணலாம்ல. ஏன் நீங்கள் எல்லாரும் குக்கிங்கே வரீங்க?
குக்கிங் தான் இம்பார்ட்டன்ட்டா கேக்குறாங்க.
ஆஹா,
சரி, உங்களுக்கு எந்த அளவுக்கு குக்கிங் தெரியும்?
எனக்கு எடுத்து போடுற அளவுக்கு தெரியும்.
ஐ சி.
ம்.
ஓகே, நீங்களும் குக்கிங் கற்றுக்கணும்.
ஆ ஆமா ஆமா.
அவங்க என்ன வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க.
ம்.
உங்ககிட்ட என்ன ரெக்வஸ்ட்னா, டிஸ்டர்ப் பண்ணாமல் நான் குக்கிங் பண்ணுவேன்னா நீங்கள் பார்ப்பீங்களா? ஓகேவா?
Okay chef.
Done. Good name?
Tara.
Tara, very good name. So இன்னைக்கு நாம் பண்ண போகிறது மட்டன் டிஷ். ஓகே,
நீங்க ஒரு பெரிய செஃப்னு சொல்லி உங்ககிட்ட குக்கிங் கத்துக்கலான்னு வந்தா நீங்களே இப்படி சொல்றீங்களே செஃப்.
நான் என்னம்மா சொன்னேன், நம்ம இன்னைக்கு பண்ண போகிற டிஷ்ஷு நேம்லாம் நான் லாஸ்ட்டாக சொல்லுவேன்.
ஆ
ஆனால் நம்ம பண்ண போகிறது மட்டன் டிஷ். ஓகேவா?
ஓகே.
ஸோ அதுக்கு நம்ம இப்போ எண்ணெயை சேர்த்துருக்கோம்.
ம்.
அண்ட் கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை அதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஆ.
கவலைப்படாதீங்க, சும்மா தான் சொன்னேன், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே,
இதுல எதுக்காக நம்ம சின்ன வெங்காயம் எல்லாம் போடுறோம்? பெரிய வெங்காயம் போட்டா டேஸ்ட் நல்லா இருக்காதா?
அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
பெரிய வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்கும், சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா?
ஓ.
ஸோ அதனால சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நம்மளுடைய பாரம்பரியமாக வந்த வெங்காயம். இதே விஷயத்தை தான் அந்த பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்தேன். திருப்பி ரிப்பீட் ஆடியன்ஸா? சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு புதினா மல்லி இதை நம்ம இதோட சேர்த்து வதக்கிக்க போகிறோம்.
ம். ம். ஆனா மல்லித்தூளெல்லாம் எப்பயுமே லாஸ்டா தானே போடுவாங்க. இப்பவே போடுறீங்க, அரைக்க போறீங்களா?
ஆமாம், செம்ம, வேற லெவல், பரவாயில்ல. நீங்கள் ரம்யா விட ஒரு 2 ஸ்டெப் மேலே தான் இருக்கீங்க. சரி, அது கூட நம்ம கொஞ்சமாக தேங்காவை இப்போ ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக நம்ம இதில் மஞ்சத்தூள்,
ம்.
ஸோ கல்யாணத்துக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டு இருக்க பார்த்து பொண்ணு பார்க்க நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன டிஷ் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க?
ஆ. Carrot halwa.
Carrot halwa.
ம்.
Wow, excellent dish. அதை செஞ்சு கொடுத்துமா உங்களுக்கு எந்த கமெண்ட்ஸும் சொல்லாம போயிட்டாங்க?
யாருமே கேரட் அல்வாவ சாப்பிடவே இல்ல செஃப்.
ஏன் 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 என்னாச்சு?
கேரட் அல்வால எல்லா கேரட்டும் முழுசு முழுசா போட்டேன்ல, அதனால.
கேரட் அல்வால கேரட் முழுசா,
ம்.
அதுக்கு அந்த கேரட் ஊட்டிலே இருந்திருக்கலாமேம்மா, ஏன் வீட்டில் எடுத்துன்னு வந்து தட்டில் போட்டு அப்புறம் எப்படி what makes it halwa?
அதுதான் செஃப், கிண்டுனா அதுவே ஜூஸ் மாரி ஆயிடும்னு நெனச்சேன். பட் மிஸ் ஆயிடுச்சு.
இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ கடைசியாக நம்ம சேர்த்தது கசகசா, அதுக்கப்புறம் முந்திரி, கொஞ்சமாக சோம்பு.
கொத்தமல்லியா?
ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறோம்.
ம். கொஞ்சமா.
ஏன்
சாஃப்ட் ஆகுறதுக்கு.
அதுக்கு தாகம் எடுக்குது இல்லையா, அதனால. ஏன்னா நெருப்புல இருந்ததுல இவ்வளோ நேரமா.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
நீங்கள் சொன்னதா ரைட்டு, சாஃப்ட் ஆகணும். இப்போ ஏன்னா நம்ம அதில் சோம்பு சேர்த்துருக்கோம், கசகசா சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் எஸ் Very good.
முந்திரி. ஆ.
டேரெக்டாக அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்காதீங்க, இதை கொஞ்சம் ஆறட்டும்.
ம்.
ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இதுதான் நம்ம குழம்புக்கு தேவையான அரவை. என்ன குழம்பு என்ன டீட்டெயில் நெக்ஸ்ட் சொல்கிறேன்.
ம். நான் வேணா ஃபேன் எடுத்துட்டு வரட்டா?
ஏன்னா இதே வேலையா போச்சு.
ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கிரேவிக்கு தேவையான நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு.
ம்.
இப்போ அந்த கடாய் உங்கள் பக்கத்தில் இருக்கு இல்லையா, எடுங்க.
ம்.
அது பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம்.
கடாய் பாத்திரம்.
கடாய் பாத்திரம். Very good. நம்ம கிராமத்து ரெசிபியோ அதில் சைட்லலாம் எடுத்து பண்ணுறோன்னா இந்த மாதிரி ஒரு சட்டியில் வச்சு பண்ணோன்னா அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்ல ஐடியா.
ஃபஸ்ட்டு எண்ணெய் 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 எண்ணெய்
எண்ணெய். என்னதான்?
எண்ணெய் தான். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக சோம்பை ஆட் பண்ணிக்கிறோம்.
எந்த டிஷ்ஷ வேப்பெண்ணெய் யூஸ் பண்ணி சமைப்பாங்க?
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க?
வேப்பெண்ணெய் ஒரு நல்ல டிஷ் இருக்குமா, நோட் பண்ணிக்கோ.
ஆ, சொல்லுங்க.
கொஞ்சமாக வேப்பெண்ணெய், அதுக்கப்புறம் இப்போ போடுறது கருவேப்பிலை, அது நீங்கள் போட தேவையில்ல.
ம்.
வேப்பிலை இலை, புண்ணாக்கு.
போட தேவையில்லன்னா எதுக்கு செஃப் போட்டீங்க?
இல்லை இல்லை, இதுக்கு அதுக்கு வேண்டான்ற இப்போ சொல்கிற ரெசிபிக்கு வேப்பெண்ணெய், புண்ணாக்கு, வேப்பிலை, வேப்பம் கொட்டை, இது எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி ஒரு உருண்டையாக பிடிச்சி வாரத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது.
ஆ.
பாரா.
ஆ, யாருக்கு நல்லது செஃப்?
நமக்கு நல்லது, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
ஆ.
ஓகேவா? இன்னும் கண்டிப்பாக பண்ணுங்க.
ட்ரை பண்ணி பார்க்குறேன் செஃப். ம்.
அடுத்து எபிசோட் நான் தனியாக பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது, கண்டிப்பாக பண்ணுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு வெங்காயத்தை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறோம்.
ஏன் செஃப், எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
இப்போ நம்ம ஆயில் எல்லாம் ஆட் பண்ணோம்ல, அந்த எண்ணெய்க்கு பதிலா வெண்ணெய் ஏதாவது போட்டா இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் எல்லாம் வந்து சூப்பரா இருக்கும் இல்ல செஃப்?
ம் ஆமாம் ஆமாம், நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ. ஆ.
மேபி நீங்கள் ட்ரை பண்ணுற டிஷ்ஷில் அதை ட்ரை பண்ணுங்கள். இந்த டிஷ்ஷில் நான் சொல்கிற மாதிரி மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அதுதான் பெட்டராக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு யோசிக்க தோணுது.
ம்.
இதை நாம் அப்படியே கோல்டன் ப்ரௌன் சொல்லுங்கள்.
ம். Golden brown.
அந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு நீங்கள் அழகாக வதக்குவீங்களா? அது கூட நான் அடுத்த வேலையை பார்ப்பேன். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன திடீர்னு இந்த குக்கர் வந்திருக்குன்றது உங்களுக்கு டவுட் வந்திருக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஆல்ரெடி வந்து மட்டனை ஒரு 6 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு அண்ட் ஒரே ஒரு பச்சை மிளகா இதை மட்டும் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக பூ மாதிரி நம்ம மட்டன் வெந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. பாருங்க.
சாஃப்ட்டா?
ஸோ இதை எடுத்து இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா இதில் போன் இருக்கா? இல்லை.
இல்ல. ம்.
அப்போ இந்த போன்லெஸ் பீஸை இதில் வச்சிடுறோம். இப்போ இதில் போன் இருக்கா?
இருக்கு.
இருக்கு. Very good. அதை எடுத்து இந்த மாதிரி பிரிச்சிடணும். ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து வைப்பீங்களா?
ஆ.
அதுக்குள்ள நான் அடுத்த ப்ராசஸை முடிச்சிடணும். ஓகேவா?
Okay chef.
இப்போ நம்ம ஆனியன் கோல்டன் ப்ரௌன் கலரு வந்தாச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுதை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு.
ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். தக்காளி சேர்த்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரைக்கிறதுக்காக, அம்மியில் அரைக்கிறதுக்காக ஒரு பேஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருந்தோம் இல்லையா, அதை அரைச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
வாங்கிட்டு வந்துடுறீங்களா கொஞ்சம்?
ஆ okay chef, okay chef.
Okay oh super good.
ஆ.
So இந்த அளவுக்கு நீங்கள் இந்த மையை அரைச்சிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கசகசா, கேஷ்யூநட், சோம்பு மேஜிக் இன்க்ரீடியன்ட் சொல்லணும். அது வந்து நீங்கள் சேர்த்தீங்கனாலே இதை நீங்கள் ஹாட் வாட்டர்லையோ இல்லைன்னா ரொம்ப நேரமும் சோக் பண்ணிங்கன்னா தான் அது நல்லா அரைப்படும், மறந்துடாதீங்க. ஸோ கசகசாலாமே வந்து ஒரு அடிக்டிவான இன்க்ரீடியன்ட் சொல்லலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நான் முழுமையாக இதில் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த பேஸ்ட்டு ஓரளவுக்கு நம்ம குக் ஆகிற மாதிரி நல்லா கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து நல்லா அதோடைய ரா ஃப்ளேவர் போயிடணும். ஆல்ரெடி நம்ம அதை நல்லா வதக்கி சேர்த்துருந்தோம். ஸோ அதேமாதிரி இந்த குழம்போட இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோ நீங்கள் வச்சாலுமே திக்காகவே இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ஸ்பைசஸும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான குழம்பு தூள், கொஞ்சமாக mutton masala பவுடர், அதுக்கப்புறம் chilli powder, Kashmiri red chilli powder. ஓகேவா?
ரெண்டும் ஒன்று தானே செஃப்?
ரெண்டும் ஒன்று தான்.
ஆ ஓகே செஃப். இதெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கும்போது எனக்கு பசிக்குது, உங்களுக்கு பசிக்காதா?
அதில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம இன்னும் கொஞ்சம் இதில் சேர்க்க போகிறோம்.
ம்.
நீங்கள் இன்னும் எடுத்து முடிக்கலையா?
ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து கரெக்டாக எடுத்து வைக்கணும்னுட்டு நீட்டாக பண்ணிட்டு இருக்கேன் செஃப்.
பாருங்க, ஒரு குழம்புக்கு ஒரு மீட் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அந்த மாதிரி தான் ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு தேடி இல்லை மாப்பிள்ளை தேடி பண்ணுறது கஷ்டம்.
அது எங்களுக்கே தெரியும்.
ஸோ இது வந்து குழம்போட பேஸ். இது வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இன்னும் திக்காகும். அண்ட் மட்டனோட போனில் இருக்கக்கூடியதை மட்டும்தான் நம்ம இதில் போட்டு குக் பண்ண போகிறோம். இதை குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சைட் பை சைடு இதுக்கு தேவையான இன்னொரு ட்ரை ப்ரிப்பரேஷன் மட்டன் பேஸ் பண்ணி, அதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். அதுவும் குயிக் அண்ட் ஈஸியாக நீங்கள் எப்போ வேணால் வீட்டில் செஞ்சிடலாம். எப்போ பாராலும் நம்ம mutton chukka இல்லை மட்டனில் வந்து ஒரு தொக்கு இது மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்றோம், ஒரே போரிங்காக இருக்கும். இந்த டிஷ் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் அண்ட் மட்டனை வந்து பேஸ் பண்ணி ஒரு யூனிக்கான டிஷ்ஷாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நீங்கள் முடிச்சிட்டீங்களா நம்ம சொன்ன வேலையை?
ஆ செஃப் முடிச்சிட்டேன் கரெக்டாக. இது போன்லெஸ், இது போன்.
ஆ குட். எதை எதில் போட்டால் கரெக்டாக இருக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓகே, போனில் இருக்கக்கூடியதை குழம்புல போட்டால் குழம்பு நல்லா இருக்கும்.
எது வேணாலும் போடலாம்னு நினைக்கிறேன்.
அதனால இதை தூக்கி இதில் போடுறோம். ஓகேவா?
ம்.
வெறும் போனாவே சாப்பிட்டா குழம்பு நல்லா இருக்காது இல்லையா? அதனால கறியை கொஞ்சமாக போட்டுப்போம்.
செஃப் நான் கஷ்டப்பட்டு அது தனித்தனியாக பிரித்து வச்சேன்.
அதனால தான் ஃபுல்லாக நான் போடலை, கம்மியாக போட போகிறேன். ஸோ இது வந்து போன் மாதிரி நல்லா ஃபேட் இருக்குது, அதனால் அதை அப்படியே லைட்டாக உள்ளே இறக்கி விட்டோன்னா கிரேவிக்கு நல்லா இருக்கும்.
ஓகே
அதுவும் நீங்கள் சொன்ன இட்லி கூடலாம் யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன் மட்டனே வந்து சொல்லும் அந்த மாதிரி.
செஃப், இது எவ்வளோ நேரம் வந்துட்டு கொதிக்க வைக்கணும்?
நல்லா திக்காயிட்டு நீங்கள் அப்படி குழம்பு கரண்டியில் எடுக்க பார்த்து ஒரு கோட்டிக்கு வர அளவுக்கு இருக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ எடுத்தீங்களா?
ஆ ஆமாம்.
இப்போ லைட்டாக தானே கோட் ஆகுது. இது ஃபுல்லாக திக்காக கோட் ஆகிற அளவுக்கு நம்ம இதை திக் பண்ணணும். ஓகேங்களா?
Okay chef.
அப்போ என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய ரா ஃப்ளேவர்ஸ் இது எல்லாமே போயிட்டு இந்த மட்டனுடைய ஃப்ளேவர் அதில் இறங்கி, ப்ளஸ் நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணியும் அதில் தான் சேர்த்துருக்கோம். ஸோ அந்த மேஜிக் நடக்கிற டைமிங் இது.
ம்.
ஸோ அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
Okay chef.
எப்படி கலர்ஃபுல்லாக நல்லா ஒரு திக்காக இருக்குது பாருங்க. ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பேனை வச்சுட்டு அதில் ஆயிலை சேர்த்துருக்கோம்.
ஆமாம் செஃப்.
அது சூடாகிட்டே இருக்குது.
ம்.
இந்த இடத்துல நீங்கள் எடுத்து வச்சிருந்த போன்லெஸ் மட்டன், ஓகேவா?
ம்.
இந்த போன்லெஸ் மட்டனில் கொஞ்சமாக ஸ்பைசஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், இது மட்டும்தான் சேர்த்து வச்சு இதில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஓகேவா?
Okay chef.
இந்த மட்டனுக்கு சில்லி பவுடர்,
இதுக்கு எவ்வளோ சேர்க்கணுன்ட்டு எனக்கு எப்படி அளவு தெரியுது?
மட்டனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்கிறது ஒரு 1/2 கிலோ மட்டன்.
ம்.
ஓகேவா? இந்த 1/2 கிலோ மட்டனுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன்.
ம்.
அதே மாதிரி கொஞ்சமாக mutton masala powder,
Mutton masala powder.
இல்லை நார்மல் குழம்பு தூள் இருந்தாலும் ஓகே தான்.
ம்.
இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுது போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய்.
ம்.
இதை நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா?
ம்.
Mix பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
Okay chef. Okay chef. Chef இது கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு நல்லா புட்டு புட்டுன்ட்டு நான் ஆஃப் பண்ணிட்டா?
புடு புடுனா. so இப்போ ஹீட் ஆகிடுச்சு.
Okay chef.
இப்போ பபுள் ஸ்டாப் ஆகிடுச்சு பாருங்கள்.
ம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கார்ன்ஃப்ளவர் இதில் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம்.
Okay chef. இது கார்ன்ஃப்ளவர் எதுக்காக போடுறோம் நம்ம?
அப்போ தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவரில் போட்டு வச்சுருந்த மட்டனை இதில் போட்டு அழகாக ஃப்ரை பண்ண போகிறோம். நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. ஸோ இப்போ எண்ணெய் இல்லாமல் அழகாக வடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட பார்த்து அந்த சவுண்டு வரணும் டக்குன்னு. அப்படி சவுண்டு வந்தால் தான், ஆமாம், அப்படி சவுண்டு வந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது.
தட்டில் வைக்கும்போது டக்குன்னு சவுண்ட் வரணும்.
அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா?
Okay chef.
So இப்போ நம்ம இங்கே ஃப்ரை பண்ணி வச்சதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு குயிக்காக ஒரு சாஸ்.
இந்த பொண்ணுங்களையே இப்படிதான்.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்ணுறீங்க?
ம். டெம்ப்ட் ஆகிட்டே இருந்துச்சு செஃப் எவ்வளோ நேரம்.
இன்னும் அது ரெடி ஆகலைங்க. ரெடி ஆகாத எடுத்து புசுக்குன்னு சாப்பிட்டு போட்டீங்க.
ஆனால் இதுவே சூப்பராக இருக்கே செஃப்.
குக்கிங் ரூல்ஸ் நம்பர் 1, அரைகுறையாக டிஷ்ஷை சாப்பிடக்கூடாது. ஓகே, பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க.
செஃப் ஒன்று சாப்பிட்டா இன்னொன்று எடுத்துக்கிட்டா?
இந்த கம்பெனி விளங்கிரும்டா.
வேண்டாமா? இரு, நான் அதை சேஃபாக இந்த சைடு வச்சுக்கிறேன். ஆ ஓகே, அந்த குழம்பு வேணால் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த குடமிளகா எடுங்க. இது குடமிளகாயாமா? எங்கே கொடையை காணோம். இது பஜ்ஜி மிளகாமா? குடமிளகா எடுங்க. ஆ, அது பேர் தான் கொடை மிளகாய். ஓகேவா?
அதுலேயும் கொடையே இல்லையே செஃப்.
நக்கலா?
குடை மாதிரி இருக்கா?
ஓ, இப்படி திருப்பி வச்சு நம்ம கொடை மிளகா. Okay fine chef.
Okay, சின்ன வெங்காயம் ஒரு 6 பீஸ் எடுங்க.
ம்.
ம், ஆமாம், கொடுங்க.
6 பீஸ் எடுத்துட்டேன்.
ஓகே, இன்னொரு 6 பீஸ் எடுங்க.
அதுக்கு முதல்லயே 12 சின்ன வெங்காயம் சொல்லலாம்ல செஃப்.
அதான் நான் வந்து கொஞ்சம் என்ன மாதிரி குஷ்டியாக எடுப்பீங்கன்னு நினச்சேன், உங்களை மாதிரி கொஞ்சம் சின்னதாக எடுத்துட்டீங்க, அதனால தான் அப்படி மாற்றியாச்சு.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
கொடமிளகாயை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதை ஃபைனாக சாப் பண்ணிக்கிறோம். எப்படி?
ஃபைனா சாப் பண்ணிக்கணும்.
ம்,
சூப்பரா கட் பண்றீங்க செஃப்.
அப்படியா?
ம்.
ஆனால் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணக்கூடாது, ஃபுல்லாக கற்றுக்கினதுக்கப்புறம் தான் ட்ரை பண்ணணும். ஓகே,
Okay chef.
கொடுங்க இந்த 6.
ம்.
Very good.
Chef எனக்கு இன்னொரு டவுட்டு.
சொல்லுங்க.
ஏற்கனவே சின்ன வெங்காயம் சின்னசா தான் இருக்கு. அதையும் ஏன் சின்ன சின்னதா கட் பண்றீங்க?
சின்னசாக தான் இருக்குல்ல, சிறுசாக தான் இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படி கட் பண்ணுறோன்னா, இப்போ நம்ம சின்ன வெங்காயம் குக் பண்ணதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் மட்டனும் இந்த குடமிளகாயும் சேர்த்து ஒரு மேஜிக்கை கிரியேட் பண்ணும்.
ஓகே.
அதனால தான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இருக்கிற இடம் தெரியாமல் உங்களை மாதிரியே அதை ஆக்கிட்டோன்னா டிஷ்ஷோட சேர்ந்து ரெடி ஆகிடும்.
செஃப் இப்போ என்ன பண்ண போறோம்?
இப்பயா எண்ணெய் ஊற்ற போகிறோம்.
ம்.
ஓகே,
ம்.
நான் சொன்னேன்,
இது என்ன எண்ணெய் சொன்னீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லணும்னா வேர்க்கடலை எண்ணெய்.
ம். வேர்க்கடலை எண்ணெய்.
இப்போ நம்ம ஸ்லைஸ் பண்ண ஆனியன் அப்புறம் கேப்சிகம், கொடமிளகாய் இதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம்.
ம். ஆனியன், கேப்சிகம், கொடமிளகா. ம்.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு and chilli sauce.
உப்பு.
Okay,
Chilli sauce. Chef இந்த மாதிரி சமைக்கும்போது சொல்லிக் கொடுக்கும் போதெல்லாம் தேவையான அளவு உப்புன்னு சொல்லணும்.
and chilli powder. Okay, okay okay.
கொஞ்சமா உப்புன்ட்டுலாம் சொல்லக்கூடாது. Confuse ஆயிடுவாங்கல்ல.
ஆமாம், நீ ஏன் அப்போ வந்து நாளைக்கு வந்து சமைச்சிடணுமா? அடுத்த எபிசோட்லேருந்து நீங்கள் வந்து சமைக்கிறீங்களா? நான் வந்து பார்க்குறேன்னா எப்படி கரெக்டாக பண்ணுறீங்கன்னு.
செஃப் செஃப் வேண்டாம் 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 வேண்டாம். நீங்களே சமைங்க, நானே பாத்துக்கிறேன்.
ஓகே, இப்போ நம்ம சேர்க்க போகிறது Chilli sauce.
ம். Chilli sauce.
ம், தேவையான
தேவையான அளவு சில்லி சாஸ். சிந்திர போது பார்த்துச்சு.
ஓகே, படாது படாது, எடுத்து கொட்டுங்க.
எதை?
அதே
ஓ. ம்.
அவ்வளோதான்.
செஃப் இதுல கொஞ்சம் சர்க்கரை இல்ல ஹனி எல்லாம் ஆட் பண்ணா இன்னும் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
அப்படியே பாலை ஊற்றிடுமா டிஷ்ஷுக்கு, எடுத்துகிட்டு போய் அப்படியே பரி பண்ணி புதைச்சிடலாம். ஓகேவா?
அப்புறம்
நான் வந்து என்னோட வருங்கால கணவருக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும் அப்படின்றதே ஒரு ஆம்பிஷனா வச்சிருக்கேன்.
என்ன பிஷன்?
ஆம்பிஷன்.
ஆம்பிஷன்.
எஸ்.
இன்னைக்கு அதை வந்து நீங்கள் மறந்துடணுமா? ஓகேவா? சமைச்சு போடணும், அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே, வாய்க்கு ருசியா? வாய்ப்பு இல்லைம்மா.
ஏன் வராதா?
அதுக்கு கொஞ்சம் நிறைய டெடிகேஷன் தேவை. இப்போ நம்ம அந்த சில்லி சாஸ் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம்.
ம்.
இப்போ மலைச்சாரல் மாதிரி மிளகுத்தூளை மேலே நல்லா அப்படியே போடணும்.
ஏன் செஃப் இதை இவ்வளோ காரமா செய்றோம்? இதோட பேர் என்ன?
இதுதான் உங்களுக்கு நான் தரப்போகிற முதல் டாஸ்க். இந்த டிஷ்ஷை பார்த்தீங்க இல்லையா?
ம்.
காரமாக இருக்கா?
ம்.
ஃபீல் ஆகுதா?
ஆமா.
டிஷ்ஷு பேர் வைங்க.
கொடமிளகா, சில்லி, காரம், மட்டன் பெப்பர் ஃப்ரை.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
என்ன சின்னதா சின்னதா எல்லாம் தெரியணும், ஆனால் ரெண்டே வார்த்தையில தெரியணும். சொல்லுங்க பார்ப்போம்.
Mutton fry. அதை தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் செஃப்.
mutton fry எல்லாமே mutton fry தானே. இதில் நம்ம அப்படியா பண்ணியிருக்கோம்?
Chilli mutton fry.
நம்ம சில்லி மட்டன் மட்டுமா போட்டுக்கிறோம்? Fiery mutton
ஃபயரே வரல, fiery mutton சொல்றீங்க.
சாப்பிட்டா வரும், அதான் இங்கே மேட்டர். அதனால தான் நான் ஃபயர் ஃபர்ஸ்ட்லேருந்து கொடுக்கல. சாப்பிட்டா மூக்கு வழியா காது வழியா வரும், அதுதான் ஃபயர். மட்டனை வச்சு நம்ம ஒரு சுக்கா பார்த்துருப்போம், ஒரு தொக்கு பார்த்துருப்போம், ஏன் ஒரு கட்லெட் கூட பார்த்துருப்போம்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு சில்லி அண்ட் பெப்பர் காம்போல ஒரு spicy mutton யோசிச்சு பாருங்க. நல்லா ஒரு வெள்ளை சாதம், அதுக்கப்புறம் குழம்பு, அதை நல்லா பிசைஞ்சு அது கூட இதை வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். ஓகே,
சீக்கிரம் உங்க ஃபோன் கொடுங்க.
ஏன் உங்ககிட்ட ஃபோன் இல்லையா?
இல்ல, இது சாப்பிட்டா ஃபயர் ஆயிடும்னு சொன்னீங்கல்ல, நான் எதுக்கும் ஒரு வாட்டி கால் பண்ணி வச்சுக்கிறேன்.
ம், யாருக்கு?
அதான் நீங்க தானே சொன்னீங்க ஃபயர் சர்வீஸ்க்கு. Okay chef.
fiery Mutton, அதுக்கப்புறம் mutton kurma. Okay,
Fiery mutton அப்புறம் mutton kurma. செஃப் இது சூடாவே இருக்கு,
சூடாகவே இருக்கா? Very good. அதுதான் மண் சட்டியோட மகிமை. இப்போ எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்கு. என்ன இட்லியும் செஞ்சு தரல, சாதமும் செஞ்சு தரல.
ஸோ இதே மாதிரி சூப்பர் சூப்பர் ரெசிபிஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். Until then, bye from chef Saravanan and Tara.
Tara.